சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான திவ்ய தேசத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய சென்னையில் உள்ள திவ்ய தேசம் ஏற்கனவே பார்த்தாச்சு, காஞ்சிபுரத்தில் உள்ளதையும் பார்த்தோம், மலைநாட்டு திவ்ய தேசங்கள் நம்ம வந்து பார்த்தாச்சு நம்ம சேனலில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான பதிவாக நிறைய பேர் கேட்டதுக்கு இணங்க பாண்டிய நாட்டில் உள்ள திவ்ய தேசத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் அப்படிங்கிறது நிறைய டூர் பேக்கேஜில் நிறைய நிறைய டிவோஷனல் டூர்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறவங்க வந்து கவர் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட வந்து 3லேருந்து 4 நாட்கள் வரைக்கும் இந்த டூர் வந்து கவர் ஆகும். உங்களுக்கு துல்லியமாக பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்தெந்த ஊர்லாம் கவர் ஆகும், அந்த கோவிலை பற்றி சுருக்கமான இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம தொகுத்து வழங்குகிறோம். இந்த பதிவு உண்மையிலே பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன ஊர்லாம் வந்து கவர் ஆகும் அப்படின்னா மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் உள்ளடக்கிய திவ்ய தேசங்கள் தான் பாண்டிய நாடு திவ்ய தேசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பாண்டிய nattu thirupathigal அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 18 கோவில் வரும். அழகாக பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா 3லேருந்து மேக்ஸிமம் 4 நாள், ரொம்ப முடியல ரொம்ப ரெஸ்ட் எடுத்து போனோம்னா 5 நாளுக்குள்ளே நம்ம தாராளமாக வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திவ்ய தேசத்தை நம்ம வந்து பார்த்துடலாம். பெருமாளுக்குரிய 108 திவ்ய தேசங்களில் திருநெல்வேலி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் 12 திருத்தலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நவ திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுற திவ்ய தேசங்கள் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே இந்த நவ திருப்பதி திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கிறத பற்றி நான் ஏற்கனவே பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் வந்து 2 திவ்ய தேசம் இருக்குது. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் ஒரு திவ்ய தேசம், கேரளாவில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தா கூட இதுலேயும் வந்து கேரளாவில் மார்த்தாண்டம் திவ்ய தேசம் ஆக மொத்தம் 12 திவ்ய தேசம் தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற திருத்தலங்களாக விளங்குது. அதை முதல்ல நம்ம வந்து பார்த்துடலாம். திருக்குறுங்குடி ஸ்ரீ நின்ற நம்பி பெருமாள் கோவில் திருநெல்வேலி. இது வந்து 82வது திவ்ய தேசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருக்குறுங்குடி நகரில் அமைஞ்சிருக்கிறது ஸ்ரீ நின்ற நம்பி பெருமாள் கோவில். இந்த திருத்தலம் வாமன கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுற தட்சிண பத்ரி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இதை பற்றிலாம் நம்ம நிறைய பதிவு நம்ம வந்து போட்டிருந்ததுனால நான் வந்து சுருக்கமாக என்னென்ன கோவில், ஏன்னா 18 கோவில் நம்ம ஒரு பதிவில் பார்க்க போகிறோம், அதனால் சுருக்கமாக வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். முதலாவதாக திருக்குறுங்குடி, இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, 82வது திவ்ய தேசம். இரண்டாவதாக நாங்குநேரி வானமா மலை பெருமாள் கோவில் திருநெல்வேலி, இது வந்து 81வது திவ்ய தேசம். நாங்குநேரி வானமா மலை பெருமாள் கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸ்ரீ தோத்தாத்ரிநாத பெருமாள் கோவில் அப்படின்னு வந்து இன்னொரு பேரும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து உண்டு. இந்த பேர் வந்து ரொம்ப புகழ்பெற்று விளங்குதா வந்து சொல்கிறாங்க. இந்த திருத்தலம் தோத்தாத்ரி கஷேத்திரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார் திருநகரி. இந்த கோவிலை பற்றியெல்லாம் நான் வந்து நவ திருப்பதியிலே நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். ஆனாலும் இந்த வந்து பாண்டிய நாட்டு திவ்ய தேசத்தில் கவர் ஆகிறதுனால நான் மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா ரிப்பீட்டடாக சொல்கிறதா நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். பாண்டிய நாட்டு திவ்ய தேசம்னு கேட்கும்போது இதெல்லாம் வந்து கவர் ஆகும். ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ ஆதிநாத சுவாமி கோயில், இது வந்து தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 80வது திவ்ய தேசம். ஆழ்வார் திருநகரி பெருமாள் கோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருநகரி அப்படிங்கிற ஊரில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இங்கு கருவறையில் நின்று அருள்பாலிக்கும் அந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பாதங்கள் பூமிக்குள் புதைந்து இருப்பதாக வந்து சொல்லப்படுது. இங்கு கருவறைக்கு எதிரே உள்ள கருடன் மற்ற கோவில்களை போல கரம் கூப்பிய நிலையில் இல்லாமல் சங்கு சக்கரம் ஏந்திய அபயவரதம் காட்டி 4 கரங்களுடன் காட்சி அளிப்பது இங்கே வந்து உள்ள சிறப்பு. வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது கோவில் திருக்கோளூர் ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் கோவில். இதுவும் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 79வது திவ்ய தேசம். ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் கோவில் நவ திருப்பதியில் 8வது கோவிலாக வந்து அழைக்கப்படுது. 12 ஆழ்வார்களில் ஒருவரான மதுரகவி ஆழ்வார் அவதரித்த திருத்தலமாக இது வந்து விளங்குறதுனால இன்னும் சிறப்பு பெற்று திருத்தலமாக இங்கே வந்து இருக்குது. இங்கு பெருமாள் குபேரனுக்கு படியளந்த மரக்காலை தன் தலைக்கு கீழ் வச்சபடி சயனம் பண்ணியிருப்பார். அது இன்னும் வந்து பெருமைக்குரிய ஒரு ஸ்தலம். ரொம்ப ரொம்ப அழகான பெருமாள்ங்க. அடுத்ததாக திருவைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாள் கோவில். இதுவும் வந்து தூத்துக்குடியில் தான் அமைஞ்சிருக்கு. 73வது திவ்ய தேசம் இது. ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாள் கோவில் கள்ளபிரான் மற்றும் பால் பாண்டியன் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுற மூலவராக பெருமாள் வந்து கிழக்கு நோக்கி பார்த்தபடி காட்சியளிக்கிறாரு. மேலும் நவகிரக சன்னதி இருக்கும் வைணவ திருத்தலமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கு சித்திரை மாதம் 6ஆம் நாளில் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள்லையும் கருவறைக்குள்ள வைகுண்டநாதர் மீது சூரிய ஒளி கதிர்கள் வந்து விழுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததாக திருவரகுணமங்கை ஸ்ரீ விஜயாசன பெருமாள் கோவில். இதுவும் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. இது வந்து 74வது திவ்ய தேசம். திருவரகுணமங்கை ஸ்ரீ விஜயசன பெருமாள் கோவில் திருச்செந்தூர் திருநெல்வேலி வழித்தடத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். ஸ்ரீ விஜயாசனம் என்றால் சத்திய வெற்றியின் மேல் வீற்றிருக்கும் பெருமான் அப்படின்னு வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தான் பிரம்மனின் ஆணவத்தை அடக்க ரோம முனிவருக்கு அதிக ஆயுளை பெருமாள் அருளியதாக புராணம் வந்து சொல்லுது. இது வந்து 74வது திவ்ய தேசம். அடுத்ததாக திருக்குழந்தை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் பெருங்குளம். இதுவும் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 76வது திவ்ய தேசம். ஸ்ரீ மாயக்கூத்தர் பெருமாள் அப்படிங்கிற பெயர் கொண்ட திருத்தலமாக புகழ்பெற்று இது விளங்குது அப்படின்னு சொல்லலாம். நவ திருப்பதிகளில் இந்த கோவில் வந்து சனி பகவானுக்குரிய திருத்தலம்.
அடுத்ததாக திருப்பேரை ஸ்ரீ மகர நெடுங்குழைக்காதர் பெருமாள் கோவில், தூத்துக்குடி. இதுவும் வந்து 78வது திவ்ய தேசம். இந்த கோவில் வந்து வியாழன் கிரகத்துக்குரிய குருஸ்தலமாக விளங்குதுங்க. இங்கு கருவறையில் அமைஞ்சிருக்கும் பெருமாள் காதுகளில் உள்ள மகர குண்டலங்கள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த அவர் போட்டிருக்கிற வந்து குண்டலம் வந்து மகர குண்டலம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறது. மீன் வடிவம் உடைய குண்டலங்களுக்குடைய பெருமாள் சேவை சாதிப்பார் அப்படின்னு வந்து ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்க திருப்புளியங்குடி ஸ்ரீ கைச்சின வேந்த பெருமாள் கோவில். இதுவும் தூத்துக்குடியில் தான் அமைஞ்சிருக்கு. 75வது திவ்ய தேசம். பூமி பாலகர் பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு பேர் சிறப்பு பெற்று விளங்கிக்கிட்டு இருக்கிற ஸ்தலம் இது. இந்த ஸ்ரீ கைச்சின வேந்த பெருமாள் கோவில் திருச்செந்தூர் திருநெல்வேலி செல்லும் வழியில் அமைஞ்சிருக்கு. இங்குள்ள பெருமாள் சுமார் 12 அடி நீளத்தில் சயன கோலத்தில் வந்து இருக்காரு. இவருடைய திருமுகம் முதல் மூட்டு வரை உள்ள பகுதியை மட்டுமே நாம் கருவறையில் தரிசிக்க முடியும். பிரகாரத்தில் உள்ள சாளரத்தின் வழியாக தான் இவருடைய பாதங்களை நன்றாக தரிசிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக திருத்தொலைவெள்ளி மங்கலம் இரட்டை திருப்பதி கோவில் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 77வது திவ்ய தேசம் இது. திருச்செந்தூர் திருநெல்வேலி வழியே உள்ள தொலைவில்லி மங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஸ்ரீ தேவபிரான் கோயில் மற்றும் ஸ்ரீ அரவிந்த லோச்சனார் கோவில் ஆகியவை இரட்டை திருப்பதி கோயில்கள் அப்படின்னு வந்து இன்றைக்கும் வந்து போற்றப்படுது. இங்குள்ள அரவிந்த லோச்சன பெருமாளை 1008 செந்தாமரை மலர்களால் சகஸ்ரநாம அர்ச்சனை செஞ்சு நீராஞ்சனம் சமர்ப்பித்து வழிபட்டாக்க தீராத நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு இன்றைக்கும் நம்பிக்கையாக இருந்துட்டுருக்கு. அடுத்ததாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில், விருதுநகர் மாவட்டம். இது வந்து பார்த்திங்கனாக்க திவ்ய தேசத்தில் 72வது திவ்ய தேசமாக வந்து போற்றப்படுது. தமிழ்நாடு மாநிலத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலை வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஸ்ரீ லக்ஷ்மி தேவியோட அவதாரமாகிய ஆண்டாள் பிறந்த இடம் அப்படிங்கிற புகழோடு விளங்குற ஒரு ஊர். 108 திவ்ய தேசத்தில் அதிபதியான விஷ்ணுவுக்கான ஸ்ரீவில்லிபுத்தூரில் 11 அடுக்கு கோபுரம் அமைப்பு அமைந்திருப்பது இது முக்கியமான சிறப்புக்குரியது. 192 அடி உயரத்தில் கோவிலோட கோபுரம் அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் பிறந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த திருக்கோவில் கிபி 788 பெரியாழ்வாரால் கட்டப்பட்ட அப்படின்னு வந்து கூறப்படுது. ரொம்ப ரொம்ப பெருமைமிக்க கோயில். ஆண்டாள் கோயிலை பற்றி நான் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக திருமையம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில் புதுக்கோட்டையில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இது வந்து திவ்ய தேசத்தில் 69வது திவ்ய தேசம். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமையம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. பெருமாளோட 108 திவ்ய தேசங்களில் 106வது திருப்பதியாக திருமையம் வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோயில் மற்றும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில் இரண்டுமே சைவ வைணவ ஒற்றுமைக்கு பெயர் கொண்ட கோவிலாக திகழுது. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலை விட பிரம்மாண்டமான மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலம் அப்படிங்கிற பெருமைக்குரிய திருத்தலமாக ஆதிரங்கம் வந்து விளங்குகிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக திருக்கோட்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் சிவகங்கை. இது வந்து பார்த்திங்கன்னா 68வது திவ்ய தேசம். இந்த கோவிலை பற்றி நான் ஏற்கனவே வந்து ஒரு சின்ன அந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் குட்டி வீடியோ வந்து போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன் உங்களுக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் வட்டத்தில் திருக்கோட்டியூர் சௌமியநாராயண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலத்தில் சௌமியநாராயணர் புஜங்க சைனத்தில் உரகமெல்ல நாயகன் அப்படிங்கிற பெயரில் வந்து அருள்பாலிக்கிறாரு. மிகவும் புகழ்பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த திருத்தலத்தில் ராமானுஜாச்சாரியார் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற புனித அஷ்டாட்சர மந்திரத்தை மக்களுக்கு வழங்கின இடம் இது. ரொம்ப ரொம்ப அபூர்வமான சக்தி வாய்ந்த இடம். திருக்கூடல் கூடல் அழகர் பெருமாள் கோவில் மதுரை. இது வந்து 65வது திவ்ய தேசம். இது மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோவில் வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது. 108 வைணவ திருத்தலங்களில் புகழ்பெற்ற திருக்கோவிலாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. திருக்கூடல் திவ்ய தேசமானது கள்ளழகர் கோயில் அப்படிங்கிற பெருமையோடு 3 நிலைகளை கொண்ட திருக்கோவிலாக 3 சைன நிலைகளில் இறைவன் வந்து அருள்பாலிக்கிறாரு. கோவிலோட கருவறையில் கூடலழகர் அந்தர வானத்து எம்பெருமான் அப்படிங்கிற பெயரோட காட்சி அளிக்கிறாரு. வைகை நதியில் இடைவிடாது பெய்த மழையால் மக்கள் ஒன்றாக இந்த இடத்துல திரண்டதுனால திருக்கூடல் அப்படிங்கிற இந்த பெயர் இந்த திருத்தலத்துக்கு வந்து வந்தது. ரொம்ப ரொம்ப அருமையான கோவில். இதை பற்றியும் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அத்தனை பேருக்கும் நன்றாக தெரிஞ்சிருக்கும். திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில், இதோட இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். மதுரைக்கு வடக்க ஒத்தக்கடை அருகே திருமோகூர் திருத்தலம் அமைஞ்சிருக்கு. 108 திவ்ய தேசங்களில் திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில் வந்து திருத்தலம் வந்து இருக்கு. திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில் திருப்பாற்கடல் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்க சயன கோலத்தில் வந்து இங்கே வந்து அருள்பாலிக்கிறாரு. இந்த திருத்தலத்தில் மண்டபங்கள் சிவகங்கை ஆட்சி புரிந்த மருதபாண்டியரால் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் சிற்பங்கள் அனைத்தும் ரொம்ப ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப மக்களால் வந்து பாராட்டுக்குரியதாகவும் இன்னி வரைக்கும் வந்து புகழ்பெற்று விளங்கிட்டு இருக்கு இந்த கோயிலில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க திருமாலிருஞ்சோலை அழகர் கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அழகர் மலையில் அழகர் கோவில் அமைஞ்சுள்ளது. 108 திவ்ய தேசங்களில் அழகர் கோவில் இந்த திருத்தலம் பாண்டிய நாட்டு திவ்ய தேசமாக புகழ்பெற்று விளங்கிட்டு இருக்கு. இந்த திருத்தலத்தில் ஆழ்வார்களால் மங்களாசனம் பாடப்பட்டது அப்படிங்கிறது வரலாறாக இருந்துட்டு இருக்கு. திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் கோவில் மூலவர் மற்றும் உற்சவர் இருவரும் பஞ்சாயத்துடன் கூடிய காட்சி தருவது தனிச்சிறப்பு. விருதுநகரில் 71வது திவ்ய தேசமாக விளங்கிட்டு இருக்கிற திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில் தான். விருதுநகர் மாவட்டத்தில் திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்களில் பழமையான திவ்ய தேசமாக வந்து விளங்கிட்டு இருக்கு. மகாலட்சுமி தாயார் இந்த திருத்தலத்தில் தான் தவம் புரிந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அழகிய சார்ந்த மணவாளர் திருக்கோயில் அப்படிங்கிற பெயரிலும் இந்த கோவில் அழைக்கப்படுது. குன்றில் மேல் நின்ற கோலத்தில் நாராயணன் மற்றும் முருகப்பெருமான் இங்கு தங்கியிருப்பதால திருத்தங்கல் அப்படின்னு அழைக்கப்படுது.
அடுத்ததாக ராமநாதபுரத்தில் இருக்கிற 70வது திவ்ய தேசமாக விளங்கிட்டு இருக்கிற திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலமாக வந்து விளங்கிட்டு இருக்கு. கல்யாண ஜெகநாதர் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் வந்து காட்சி தராரு. ராமாயண வரலாறு இந்த திருத்தலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்த வந்து பெற்றிருக்கு. திருப்புல்லானி திவ்ய தேசத்தில் குடிக்கொண்டிருக்கிற ஆதி ஜெகநாத பெருமாள் இந்த திருத்தலத்தில் பட்டாபிஷேக ராமர் மற்றும் தர்ப்பசயன ராமராக அருள்பாலிக்கிறாரு. பாண்டிய நாட்டு வைணவ ஸ்தலங்களில் நவ திருப்பதி மற்றும் திவ்ய தேசங்கள் அனைத்துமே பெருமாளுக்குரிய புகழ்பெற்ற 108 திவ்ய தேசங்களில் போற்றக்கூடிய திருத்தலமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. இந்த திருப்புல்லானி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம் போகிறவங்கெல்லாம் போய் கவர் பண்ணி பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களில் 18 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றா வந்து இருக்குது. நீங்கள் பாண்டிய நாட்டு திவ்ய தேசம்னு ஸ்பெசிஃபிக்காக போய் பார்க்கும்போது இந்த 18ஐயும் நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லதாக வந்து அமையும். கண்டிப்பாக இந்த பதிவு பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் போகிறவங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இந்த பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்க நிறைய டூர் பேக்கேஜ் நிறைய இடத்துல வந்து போடுறாங்கங்க. அவங்களோட போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு கோயிலை கூட விடாமல் அதோட சேர்த்து அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளையார்பட்டியிலாமும் நீங்கள் வந்து கவர் பண்ணி பார்த்துட்டு வரலாம். நிறையா பேர் போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். வேறு ஒரு ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.